பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய ஜூன் 6/6/2024, வைகாசி 24 வியாழக்கிழமை நிறைஞ்ச அமாவாசை. வியாழன்னாவே குருனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய நாள், சிறப்பான நாள்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசைக்கு சிறப்பாக நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் சிறப்பு யாகம், அமாவாசை யாகம். அமாவாசை யாகங்கிறது யாகத்தில் கலந்துக்கிட்டாவே, அமாவாசையில் கலந்துக்கக்கூடிய வரக்கூடிய திதியில் யாகத்தில் கலந்துக்கிட்டாவே ரொம்ப சக்தியை கொடுக்குங்கிறது ஐதீகம். அதே போல் நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் நோய் தீர்க்கும் நெய் அபிஷேகம். நோய் தீர்க்கும் நெய் அபிஷேகம்னா என்ன அப்படின்னா, நம்ம சொர்ணலிங்கம், நம்மளுடைய தென்னகாசி பைரவ திருக்கோவிலில் சொர்ணலிங்கம் இருக்குது. அந்த சொர்ணலிங்கத்தில் நெய்யை ஊற்றி அபிஷேகம் பண்ணி அந்த நெய் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டால் நோய் தீருங்கிறது ஐதீகம். நெய் கொண்டு வர முடிஞ்சால் கொண்டு வரலாம், அது இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். நெய் வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக நெய்யை நம்ம உள்ள அருந்தணுங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக வரக்கூடிய ஜூன் 6/6/24 வைகாசி 24ஆம் தேதி மாலை 4.30 மணிக்கு ஹோமங்கள் ஆரம்பித்து சொர்ணலிங்கத்துக்கு நெய் அபிஷேகம். கண்டிப்பாக பைரவருடைய அருள் கிடைக்கணும். நிறைஞ்ச குருனுடைய ஆதிக்கமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பு. கலந்துக்கிட்டு பைரவர் அருள் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.